திராவிட மாடல் அரசை அகற்றும் வரை ஓயமாட்டார், உறங்கமாட்டார், தயங்கமாட்டார் அண்ணாமலை என உசிலம்பட்டியில் திமுகவினர் அடித்த சுவரொட்டிக்கு பதிலடியாக பாஜகவினர் சுவரொட்டிகள் ஒட்டியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் ஜிஎஸ்டி வரி உயர்வுக்காக எப்போது சாட்டையால் அடித்துக் கொள்ளப் போகிறார் அண்ணாமலை என பாஜக தமிழ் மாநில தலைவர் அண்ணாமலை சாட்டையால் அடித்துக் கொண்ட புகைப்படத்துடன் திமுகவினர் இரு தினங்களுக்கு முன்பு சுவரொட்டி மூலம் கேள்வி எழுப்பினர். இந்நிலையில் பாஜக உசிலம்பட்டி வடக்கு ஒன்றியம் சார்பில் சர்க்கரையை எறும்பு தின்றதாகவும் சாக்கை கரையான் தின்றதாக கூறிய பரம்பரையில் வந்த திருட்டு திராவிட மாடல் அரசை அகற்றும் வரை ஓயமாட்டார், உறங்கமாட்டார், தயங்கமாட்டார் அண்ணாமலையார் என்ற வாசகங்களுடன் பாஜகவினர் சுவரொட்டி அடித்து உசிலம்பட்டி பகுதி முழுவதும் ஒட்டியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திமுகவினர் சுவரொட்டி மூலம் கேள்வி எழுப்ப பதிலடியாக பாஜகவினரும் சுவரொட்டி ஒட்டிய சம்பவம் உசிலம்பட்டி பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.